நரிக்குறவர் இன குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இன்றைய தினம் தமிழக அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் ஜோதி அறக்கட்டளை இணைந்து நரிக்குறவர் இன மக்களுடன் இன்று சமத்துவ பொங்கலானது தற்போது உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நூற்றி இரண்டு குடும்பத்தைச் சேர்ந்த நரிக்குறவர் இன மக்கள் தற்போது புத்தாடை உடுத்தி பொங்கலிட்டு இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். இவர்கள் அனைவருமே இங்கு வசிப்ப, அதாவது இங்கு குடியிருந்தாலும் கூட வெளி பல்வேறு ஊர்களில் தொழில் செய்து வருபவர்கள் தற்போது ஒன்று கூடி புத்தாடையுடன் குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் ஒன்றாக கூடி தற்பொழுது கொண்டாட சமத்துவ பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். இவர்கள் தர இதுவரை இந்த இது போன்ற ஒரு பொங்கலை கொண்டாடியதில்லை என்றும் இந்த முறைதான் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து இந்த அளவிற்கு குடும்பத்தாருடன் இணைந்து இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடுவதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். குழந்தைகள், பெரியவர்கள் என ஆட்டம் பாட்டம் உள்ளிட்ட அனைத்து கலை நிகழ்ச்சிகளுடன் அவர்கள் ஆடி இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். நம்மோடு இந்த சமத்துவ பொங்கலில் கலந்து கொண்ட நரிக்குறவர் குறவரின மக்கள் ஒருவர் இருக்கிறார், அவருடன் கேட்கலாம். இது வரைக்கும் நீங்கள் இப்படி கொண்டாடி இருக்கீங்களா? இப்போ இந்த பொங்கலை எப்படி கொண்டாடி இருக்கீங்க? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கா சொல்லுங்க.
இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் இது மாதிரி கொண்டாடினதே இல்லை இந்த பொங்கல். இது அதிக சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எங்கள் இனத்திலே வந்து பொங்கலுங்கிறது இவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ இதாக இருக்குமுங்கிறது இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. இதை ஏற்படுத்தி கொடுத்த ஜோதி அற அறக்கட்டளை அவங்களுக்கு சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். அது மாதிரி ஸ்டாலின் ஐயாவுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக அவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அதன் போல் வேறு அதன் போல் எங்கள் இந்த சந்தோஷத்தை மேலும் மேலும் எங்களுக்கு மீண்டும் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று எங்கள் தாழ்மையோடு எங்கள் நரிக்குறவர் சார்பாக கேட்குறோம்.
ம்
எங்கள் இந்த நியூஸ் தமிழ் இந்த நியூஸுக்காகவும் நன்றி தெரிவிக்கிறோம். அதன் போல் இன்னொன்று என்ன கேட்டோம்னா, எங்கள் நரிக்குறவர் அணி மக்களுக்கும் அனைத்து மக்களோட நன்றியை உங்களிடம் தெரிவிக்கிறோம்.
அதாவது இதுவரை இது போன்ற ஒரு பொங்கல் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை தாங்கள் கொண்டாடியதில்லை என்றும் இந்த முறைதான் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் இந்த அளவிற்கு மிகவும் உற்சாகமாக கொண்டாடுவதாக தெரிவிக்கின்றனர். தற்பொழுது அந்த பொங்கல் வைத்து வருகின்றனர், அவர்களை கேட்கலாம். அம்மா, இந்த பொங்கல் எப்படி கொண்டாடுறீங்க? இது உங்களுக்கு எப்படி உற்சாகமாக இருக்கு?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் நாங்கள் வருஷம் வருஷம் எப்போதும் இந்த மாதிரி நாங்கள் கொண்டாடிச்சது இல்லை. இந்த வருஷம் தான் நாங்கள் மொதல் வருஷம் கொண்டாடி கொண்டாடி நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். நாங்கள் இனிமேல் வருஷம் வருஷமாக நாங்கள் இந்த மாதிரி கொண்டாடிச்சு சந்தோஷமாக எங்கள் நரிக்குறவர் காலனி சந்தோஷமாக இருக்கணும்.
இதே மாதிரி பண்ணுவோம் மேடத்தினால.
அந்த மேடம் அம்மா எங்களுக்கு ஜோதி அறக்கட்டளையில இருந்து எங்களுக்கு வந்திருக்கிறதுக்கு தெரிவிச்ச நன்றி. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அம்மா, நீங்க சொல்லுங்க,
அதே மாதிரி ஜோதி அக்காவோட நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம்.
நீங்க எப்படி இது வரைக்கும் கொண்டாடி இருக்கீங்களா?
நாங்கள் எங்கள் வீட்டில் தான் வச்சோம், இன்னும் இந்த மாதிரி வைக்கல.
ம் ம் ம்
நாங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கிறோம். எங்கள் சந்தோஷமா இருக்கு. மக்கள் நாலு மக்கள் ஆடுறாங்க, பேசுறாங்க, பண்றாங்க. இது எவ்வளோ சந்தோஷம் கொண்டாட்டமா இருக்கு. அம்மாவோட புண்ணியத்துல நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நல்லா வா வாழ்த்தையாக இருக்குது.
ம் ம்
நல்லா பண்ணியிருக்கிறோம். இன்னுமே இந்த இந்த வருஷம் போல் பண்ணதில்லை. இது இந்த இந்த வருஷத்தில் தான் நல்லா ஜேன்னு பண்ணியிருக்கிறோம்.
இந்த வருஷம் தான் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கு.
அதாவது சூர்யா, இத்தனை ஆண்டுகளில் வந்து இந்த முறைதான் குடும்பத்தோடு இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடி வருவதாகவும், இதுவரை இது போன்ற நிகழ்ச்சி தங்கள் காலனியில் நடக்கவில்லை என்றும், இதனால் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த நியூஸ் செவன் தமிழுக்கும் ஜோதி அறக்கட்டளைக்கும் நன்றியை தெரிவித்துள்ளனர். தற்போது ஜோதி அறக்கட்டளை நிர்வாகி நம்மிடையே இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார், இந்த நிகழ்ச்சியை எப்படி நட நடத்துனீங்க, எந்த அளவுக்கு உற்சாகமாக கொண்டாடினாங்க அந்த மக்கள்?
சார், நரிக்குறவர் இன மக்களும் வந்து சா நம்ம நம்மில் ஒருவர், அவங்கள்ட்டையும் நம்ம சகோதரத்துவமாக இருக்கணும், சமத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஜோதி அறக்கட்டளையோட ஏற்பாடு. இவங்களுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து திரையரங்கத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கோம். ஒரு இது நடந்தப்போ நம்ம அழைச்சிட்டு போயிருக்கோம். அதை தொடர்ச்சியாக இந்த மாதிரி நாங்கள் வந்து பொங்கல் வச்சதே இல்லை அப்படின்னு நம்மள்ட்ட தெரியப்படுத்துனாங்க. இது மாதிரி ஒரு சமத்துவ பொங்கலாக கொண்டாந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் குழுவினரோடு ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் மே ஒரத்தநாடு அருகே மேல உள்ளூர் நரிக்குறவர் குடியிருப்பில் சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு குடும்பங்கள், நூற்றி ரெண்டு நரிக்குறவர் குடும்பங்களோட இணைஞ்சு இன்னைக்கு சமத்துவ பொங்கல் இன்னைக்கு வச்சு கொண்டாடி இருக்கோம். மேலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே நம்ம இன்னைக்கு பாட்டு எல்லாமே போட்டு அவங்க எல்லாம் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துக்கும் ஜோதி அறக்கட்டளைக்கும் இந்த நரிக்குறவர் இன மக்கள் வந்து நன்றி தெரிவிச்சுட்டாங்க. தொடர்ந்து இது போன்ற இந்த நரிக்குறவர் இன மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்குவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது சூர்யா, இந்த மக்கள் தற்போது இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திற்கும் ஜோதி அறக்கட்டளைக்கும் நன்றியை தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து இது போன்று ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்துள்ளனர். சூர்யா.
நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து தஞ்சை ஒரத்தநாடு அருகே நரிக்குறவர் இன மக்களுடன் பொங்கல் வைத்து கொண்டாடினர். ஆடல் பாடலுடன் அவர்கள் கொண்டாடிய காட்சிகளை காண்பித்ததற்காகவும் கள நிலவரங்களை வழங்கியதற்காகவும் நன்றி சரவணகுமார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழுடன்.